அந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, அந்த அக்னியுடைய தணல் அதிகரிக்க அதிகரிக்க ஒரு மிகப்பெரிய பூதம் அதிலிருந்து பிறக்கிறது. கண்களிலேயும் கையிலேயும் நெருப்பு பொறிகள் பறக்க அந்த பூதம் பிறந்து நிற்குது. எவ்வளவு தூரம் துரத்தியும் இவர்களால் அந்த மானை பிடிக்க முடியல. ஒரு எல்லைக்கு மேலே அந்த மானை என்ன பண்ணுதுன்னா, இவர்களை தாண்டி வெகு தூரம் போயிடுது. ஒருவேளை என்னை நீ அலட்சியம் செய்தால் நீ அதற்கான தண்டனையை அனுபவிப்பாய் அப்படி என்று அந்த பொருள் அவனை எச்சரிக்கிறது. ஆனால் அதை அவன் பொருட்படுத்தாமல் தண்ணீரை அள்ளுகிறான், குடிக்கிறான். குடித்தவுடன் நகுலன் அங்கு இறந்து போகிறான். காற்றை விட வேகமானது என்ன? புல்லை விட சீக்கிரம் வளரக்கூடியது என்ன? உன்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரியவன் பீமன், வில்லிலே சிறந்த வீரன் என்று பெயர் பெற்றவன் அர்ஜுனன். இவங்க ரெண்டு பேர் உயிரையும் கேட்காம நீ எதற்காக நகுலனுடைய உயிரை கேட்கிற? அனைவருக்கும் வணக்கம். மனித குலம் இன்றைக்கு அறிவு வளர்ச்சியிலே ஒரு மிகப்பெரிய உயரத்தை அடைந்திருக்கிறது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட், அதாவது ஏஐ அப்படின்னு சொல்கிறோம். தமிழில் சொல்லணும் அப்படின்னா செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிறது அதுக்கு பெயர். இவ்வளவு பெரிய அறிவு வளர்ச்சியை மனிதகுலம் அடைந்திருக்குது அப்படின்னா இவை அனைத்திற்கும் அடிப்படையான காரணம் என்ன அப்படின்னு நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். கொஞ்சம் அப்படி வரலாற்றையும் சரித்திரத்தையும் திரும்பி பார்த்தால் நமக்கு ஒரு உண்மை புலப்படும். என்னன்னா, அனைத்து வளர்ச்சிகளுக்கும் அடிப்படையாக இருந்த ஒரே விஷயம் கேள்விகள் தான். எந்த இடத்திலே ஆழமான கேள்விகள் கேட்கப்படுகிறதோ அங்கேதான் அறிவுபூர்வமான பதில் என்பது வெளிப்படும். எந்த இடத்திலே அறிவுபூர்வமான பதில் இருக்கிறதோ அங்கேதான் ஆக்கப்பூர்வமான சிந்தனை என்பது வெளிப்படும். எந்த இடத்திலே ஆக்கப்பூர்வமான சிந்தனை இருக்கிறதோ அங்கேதான் அற்புதமான செயல்பாடுகள் இருக்கும். எந்த இடத்திலே செயல்பாடு இருக்கிறதோ அதை நோக்கி தான் வெற்றி என்பது வரும். அப்போது அனைத்து வளர்ச்சிகளுக்கும் அடிப்படையாக இருக்கின்ற ஒரே விஷயம் இந்த கேள்விகள் தான். இதே கேள்வி பதில் பாணியில் தர்மத்தை, நீதியை, அறத்தை நமக்கு சொன்ன ஒரு அற்புதமான பகுதி நம்முடைய மகாபாரதத்தில் இருக்குது. நச்சுப்பொய்கை என்பது அந்த பகுதியுடைய பெயர். இந்த நச்சுப்பொய்கைக்கு இருக்கிற சிறப்பு என்ன அப்படின்னா, அதாவது போர்க்களம் நடக்கின்ற பொழுது குருட்சேத்திர யுத்தத்தில் பகவான் கண்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்த கீதை எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததோ அந்த கீதைக்கு இணையான ஒரு சிறப்பு வாய்ந்தது இந்த நச்சுப்பொய்கை என்கின்ற இந்த ஒரு பகுதி. இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்லணும் அப்படின்னு சொன்னால், அந்த பகவத்கீதையிலே 4 யோகங்கள் 18 அத்தியாயங்கள் இருக்கிறது. யார் ஒருத்தரால் அந்த கீதையை படிக்க முடியவில்லையோ அவர்கள் நச்சுப்பொய்கை என்கின்ற இந்த பகுதியை படித்தால் போதும், அந்த கீதைக்கு இணையான உபதேசங்களும் மனிதகுலத்திற்கு தேவையான தத்துவங்களும் சொல்லப்பட்ட பகுதி இந்த நச்சுப்பொய்கை என்கின்ற இந்த ஒரு பகுதி.
துரியன் கட்டளைப்படி பாண்டவர்கள் 12 வருடம் வனவாசம், ஒரு வருடம் அந்நியாதவாசம். இந்த 13 வருடத்தை முடிச்சு வந்தால் பங்குள்ளபடி உங்களுக்கு பாதி ராஜ்யத்தை நான் திருப்பி தரேன் அப்படிங்கிறான் துரியோதனன். பாண்டவர்கள் வனவாசம் போகிறாங்க. ஒவ்வொரு வருடமாக ஒவ்வொரு வனமாக இவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். கிட்டத்தட்ட 12 ஆண்டு வனவாசம் முடிவதற்கு சரியாக ஒரே ஒரு நாள் இருக்குது. இப்போ துரியோதனன் என்ன பண்ணுறான், வனவாசம் சென்ற பாண்டவர்கள் திரும்பி வந்தால் மறுபடியும் அவர்கள் நாடு கேட்பாங்க. அதனால் அவர்களுக்கு நாடு கொடுக்கக்கூடாது, ஏதாவது சதி செய்து இவர்களை அந்த வனத்திலே நாம் கொன்றுவிட வேண்டும் அப்படி என்ற துரியன் ஒரு திட்டத்தை தீட்டுறான். இப்போ அவன் என்ன பண்ணுறான், சில முனிவர்களை அனுப்பி தவத்திலே மிக சிறந்த முனிவர் என்று பெயர் பெற்ற காலமா முனிவரை அஸ்தினாபுரத்துக்கு அழைத்து வரான் துரியோதனன். இப்போ முனிவர் அரண்மனைக்கு வராரு. வருகின்ற முனிவருக்கு சகுனி, கர்ணன், துச்சாதனன் இவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு மிகப்பெரிய பணிவடையும் அதே நேரத்தை வரவேற்பு உபசரிப்பு செஞ்சு அவரை ரொம்ப மகிழ்ச்சி படுத்துகிறாங்க இவங்க 3 பேரும். அவர்கள் கொடுத்த பணிவிடையில் மகிழ்ச்சி அடைந்த முனிவருக்கு ஒன்றுமே புரியலை. இவர் உணர்ச்சியுடைய மிகுதியில் இருக்கிறாரு. இப்போ அந்த முனிவர் என்ன பண்ணுறாரு, சரிப்பா எதற்கு என்னை இங்கே அழைத்து வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. சகுனி தந்திரமாக ஒன்று சொல்கிறான், சுவாமி, பரந்த இந்த உலகத்தை துரியனை ஆட்சி செய்ய வேண்டும், அதற்கு தடையாக இருக்கக்கூடிய அவனுடைய எதிரிகளை நீங்கள் கொல்ல வேண்டும் அப்படின்னு கேட்குறான். நாம் என்றைக்குமே வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை யோசிக்கணும். யாராவது நம்மிடம் ஒரு வாக்குறுதியை கேட்டாங்க அப்படின்னா அது என்னன்னு தெரிஞ்சு கொள்ளாமல் அவர்களுக்கு நாம் வாக்குறுதி மட்டும் கொடுக்கவே கூடாது. இந்த முனிவர் என்ன பண்ணுறாரு, யார் அவர்கள் என்று எதையுமே கேட்காம, அப்படியா துரியனுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்களை கொல்வது என்னுடைய கடமை அப்படிங்கிறாரு. சரிப்பா, யார் துரியனுடைய எதிரிகள் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ சகுனி சொல்கிறான், சுவாமி வேறு யாரும் இல்லை, பஞ்ச பாண்டவர்கள் தான் அந்த எதிரிகள், அவர்களை கொல்வதற்கு நீங்கள் ஒரு யாகம் பண்ணணும் அப்படின்னு சகுனி கேட்குறான். இதை கேட்ட உடனேயே காலமாமுனிவருடைய இதயத்தில் ஈட்டியை பாய்ச்சியதை போல் அவருக்கு இருக்குது. அடடா, பாண்டவரை கொல்வதற்கு நாம் யாகம் செய்தால் இத்தனை காலமாக நாம் செய்து வைத்த நம்முடைய தர்மத்தின் பலன், நம்மிடம் இருந்த நீதி, நம்முடைய அறம் அனைத்தும் அழிந்து போயிருமே, பெரும் பாவம் நம்மை சேருமே என்று சொல்லி முனிவர் துடிச்சு போறாரு. உடனே அவர் சொல்றாரு, இது பாருங்கப்பா, எது வேணாலும் நான் செய்கிறேன், பாண்டவர்களை கொல்வதற்கு என்னால் முடியாது, தயவு செஞ்சு இதை மட்டும் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி துடிச்சு போய் சொல்றாரு காலமா முனிவர். ஆனால் சகுனி விடுவதாக இல்லை. அவன் சொல்கிறான், சுவாமி, ஒரு முனிவர் ஒரு வாக்குறுதியை கொடுத்தா அதை காப்பாற்ற வேண்டியது அவருடைய கடமை. ஏற்கனவே நீங்கள் வாக்குறுதி கொடுத்துட்டீங்க, எப்படியாவது பாண்டவர்களை கொல்வதற்கு நீங்கள் யாகம் செய்தே ஆக வேண்டும் அப்படி என்று கட்டாயப்படுத்துகிறான் சகுனி.
இந்த முனிவருக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. பாண்டவர்களை கொல்வதற்கு யாகத்தை செய் அப்படின்னு சொல்லுது அவருடைய அறிவு. அதே நேரத்தில் அவர்களை கொல்வதற்கு யாகம் செய்யாதே என்று சொல்கிறது அவருடைய மனசாட்சி. இந்த இரண்டு போராட்டங்களுக்கு மத்தியில் என்ன பண்றாரு, அரைமனதாக யாகத்தை செய்வதற்கு ஒப்புக்கொள்கிறார் காலமாமுனிவர். இவங்க என்ன பண்றாங்க, காட்டுக்கு ஒதுக்குப்புறம் போய் யாகத்திற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்கிறாங்க. யாகம் துவங்குகிறது. பொதுவாக ஒரு யாகம் செய்கிறாங்க அப்படின்னா அந்த யாகத்திலே சில மங்களகரமான பொருட்களை போட்டு தான் அந்த யாகத்தை பண்ணுவாங்க. இப்போ இந்த முனிவர் என்ன பண்ணுறாரு, அந்த அக்னி குண்டத்தில் கொடிய நரபலிகளை போடுறாரு. மிக மோசமான அமங்கலமான மந்திரங்களை சொல்றாரு. இதன் விளைவா என்ன ஆகுதுன்னா, எரிகின்ற அந்த அக்னித்தணல் ஆகாயத்தின் உயரத்திற்கு கொழுந்து விட்டு எரியுது. இதை பார்த்ததும் அங்க இருக்கிறவங்க கொஞ்சம் நடுங்கி போறாங்க. அந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, அந்த அக்னியுடைய தணல் அதிகரிக்க அதிகரிக்க ஒரு மிகப்பெரிய பூதம் அதுல இருந்து பிறக்கிறது. கண்களிலேயும் கையிலேயும் நெருப்பு பொறிகள் பறக்க அந்த பூதம் பிறந்து நிற்குது. இதை பார்த்த உடனே அந்த முனிவரே கொஞ்சம் பயந்து போய் பக்கத்துல இருந்து ஒரு மரத்திற்கு பின்னாடி போய் ஒளிந்து கொள்கிறார். பிறந்த அந்த பூதம் கேட்குது, யார் என்னை பிறக்க வைத்தது, எதற்காக என்னை பிறக்க வைத்தீர்கள் அப்படின்னு கேட்குது. அப்போ முனிவர் பயந்துக்கிட்டே சொல்றாரு, பாண்டவர்களை கொல்வதற்காக தான் உன்னை பிறக்க வைத்தேன், உடனடியாக சென்று பாண்டவர்களை கொன்று விட்டு வா அப்படின்னு கட்டளையிடுறாரு. அப்போ அந்த பூதம் ஒரு வார்த்தை சொல்லுது, அப்படியா, இப்பொழுதே பாண்டவர்களை கொல்வதற்கு நான் செல்கிறேன், அங்கே சென்று பாண்டவர்கள் இருந்தால் அவர்களை நான் கொல்வேன், ஒருவேளை அங்கே பாண்டவர்கள் இல்லை என்று சொன்னால் என்னை அவமதித்த உன்னை சும்மா விட மாட்டேன், உன்னை நான் கொன்று விடுவேன் என்று சொல்லி எச்சரித்து விட்டு அங்கிருந்து பூதம் பாண்டவர்களை தேடி கிளம்பி போகுது. இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ பாண்டவர்கள் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னா, விஷ்ணு சித்த முனிவருடைய துவைத்த வனத்தில் பாண்டவர்கள் தங்கியிருக்கிறாங்க. அங்கே ஒரு அந்தணருடைய அரணிக்கட்டை. அரணிக்கட்டை அப்படின்னா என்னன்னா, இன்னைக்கு நமக்கு தீ மூட்டுவதற்கு நம்மிடம் நெருப்புட்டி என்று ஒன்று இருக்கிறது. அந்த காலகட்டங்கள் எப்படின்னு பார்த்தா, ஒரு அந்தணர் தீ மூட்ட வேண்டும் என்று சொன்னால் இந்த இரண்டு கட்டைகளை உரசுவார். அந்த கட்டையில இருந்து தீப்பொறி பறக்கும். அந்த தீப்பொறியை வைத்து தான் அவர் யாக குண்டத்தை வளர்த்துவார். இப்போ இந்த அந்தணர் என்ன பண்றாரு, தன்னோட அரணிக்கட்டையை ஒரு மரத்தில் மாட்டி வைத்திருக்கிறார். அந்த வழியாக வந்த ஒரு மானுடைய கொம்புல அந்த அரணிக்கட்டை மாட்டிக்குது. இந்த மான் என்ன பண்ணுது, அந்த அரணிக்கட்டையை மாட்டிக்கொண்ட அரணிக்கட்டையை தூக்கி கொண்டு ஓடுது. உடனே இந்த முனிவர் அபயம் அபயம்னு அபயக்குரல் கொடுக்கிறாரு. என்னுடைய அரணிக்கட்டையை இந்த மான் தூக்கிட்டு போகுது, இனிமேல் நான் எப்படி யாகங்களை செய்வேன், எப்படி நான் தீமூட்டுவேன், இதை என்னுடைய ஆபத்தை யாராவது காப்பாத்துங்க அப்படின்னு கேட்குறாரு. இப்போ பாண்டவர்கள் 5 பேரும் அந்த முனிவருடைய அபயக்குரல் கேட்டு அவருக்கு உதவி செய்வதற்காக அந்த மானை தொடர்ந்து கொண்டு துரத்திக்கிட்டு போகிறாங்க.
எவ்வளவு தூரம் துரத்தியும் இவர்களால் அந்த மானை பிடிக்க முடியல. ஒரு எல்லைக்கு மேலே அந்த மான் என்ன பண்ணுதுன்னா இவர்களை தாண்டி வெகு தூரம் போயிடுது. இவர்களால் களைத்து போய் இவர்களை வந்து களைச்சு போயிருக்கிறாங்க. இவங்களால் அந்த மானை பிடிக்க முடியல. பக்கத்தில் இருந்த ஒரு மரத்துடைய நிழலில் இவர்கள் இளைப்பாறி கொண்டிருக்கிறார்கள். அப்போ 5 பேரும் பேசுகிறாங்க, நாம் எப்படி அரசர்களாக வாழ்ந்தவர்கள், எப்படி நாம் அரண்மனையில் இருந்தோம், நம்மளால் ஒரு முனிவருடைய ஆபத்தை கூட காப்பாற்ற முடியலையே, நம்முடைய பலமெல்லாம் வீணா போச்சுன்னு சொல்லி அவர்களுடைய நிலையை நினைத்து அவர்கள் மிகவும் மனதில் வருத்தப்படுறாங்க. இப்பொழுது பாண்டவர்கள் 5 பேருக்கும் தண்ணீர் தாகம் எடுக்குது. அப்போ தர்மர் சொல்றாரு நகுலனை பார்த்து, தம்பி நகுலா, பக்கத்தில் எங்கேயாவது நீர்நிலைகள் இருந்தால் கொஞ்சம் நீயும் தண்ணீர் குடிச்சிட்டு எங்களுக்கு தண்ணி கொண்டு வாப்பா அப்படிங்கிறாரு. உடனே நகுலன் என்ன பண்ணுறான், அருகில் இருந்த ஒரு மரத்தின் மீது ஏறி பார்த்தா தூரத்தில் ஒரு பொய்கை தெரியுது. அந்த பொய்கையை சுற்றியும் மான்களும் பறவைகளும் தண்ணீர் அருந்தி கொண்டு மகிழ்ச்சியாக இருக்குது. அப்போ அண்ணங்கிட்ட சொல்கிறான், அண்ணா பக்கத்தில் ஒரு பொய்கை இருக்குது, நான் போய் தண்ணி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்பரா துணி எடுத்துக்கொண்டு நகுலன் அந்த பொய்கையை நோக்கி செல்றான். சென்ற நகுலனுக்கு ஏற்கனவே மானை துரத்தி வந்த களைப்பு, மறுபுறம் பொய்கை வரை நடந்து வந்த இன்னொரு களைப்பு. இந்த களைப்பின் மிகுதியால தண்ணீரை குடிக்கலாம் என்று தண்ணீரிலே கை வைத்து அள்ளி குடிக்க போறான். அப்பொழுது ஒரு அசரீரி குரல் கேட்குது. அந்த குரல் சொல்லுது, நகுலா ஒரு நிமிடம் நில், நான் தான் யட்சன், அதாவது இந்த பொய்கையுடைய அதிபதி நான் தான். நான் கேட்கின்ற கேள்விகளுக்கு நீ பதில் சொன்னால் மட்டும்தான் உன்னால் இந்த தண்ணீரை அருந்த முடியும். ஒருவேளை என்னை நீ அலட்சியம் செய்தால் நீ அதற்கான தண்டனையை அனுபவிப்பாய் அப்படி என்று அந்த குரல் அவனை எச்சரிக்கிறது. ஆனால் அதை அவன் பொருட்படுத்தாமல் தண்ணீரை அள்ளுகிறான், குடிக்கிறான். குடித்தவுடன் நகுலன் அங்கு இறந்து போகிறான். சென்ற தம்பியை காணவில்லை என்று சொல்லி தர்மன் அடுத்து சகாதேவனை அனுப்புகிறான். சகாதேவன் வருகிறான். அவனும் அதே போல் தண்ணீரை குடிக்கிறான், இறந்து போகிறான். அடுத்து அர்ஜுனன் போகிறான். அர்ஜுனன் போய் பார்த்தால் நகுலன் சகாதேவன் 2 பேரும் இறந்து கிடக்கிறார்கள். நம் தம்பி கொன்றது யாராக இருக்கும் என்று சொல்லி அனைத்து திசைகளையும் தேடி பார்க்கிறான். அதே அசரீரி குரல் கேட்கிறது. அப்பொழுது அவன் ஒரு காரியம் செய்கிறான். அந்த குரல் வந்த திசையை நோக்கி தன்னுடைய வில்லையும் அம்பையும் வீசி எறிகிறான் அர்ஜுனன். அவனுக்கு அந்த ஆற்றல் உண்டு. ஒரு குரலை கேட்டே அந்த குரல் எங்கிருந்து வருகிறதோ அந்த திசையை நோக்கி அவனால் அம்பை எய்ய முடியும். அப்பேற்பட்ட திறமை படைத்தவன் தான் அர்ஜுனன். இறுதியில் அவனும் களைத்து போகிறான், தண்ணீரை அள்ளி குடிக்கிறான், இறந்து போகிறான். அடுத்து பீமன் வருகிறான், அவனும் தண்ணீரை குடித்துவிட்டு இறந்து போகிறான். இப்பொழுது 4 தம்பிகளும் இந்த பொய்கையில் இறந்து கிடக்கிறார்கள். ஏற்கனவே தண்ணீர் தாகத்தால் மயக்க நிலையில் அங்கே கிடக்கிறான் தருமன். இப்பதான் ஒன்று நடக்கிறது. அந்த காலமாமுனிவர் அனுப்பிய அந்த பூதம் பாண்டவர்களை தேடிக்கொண்டு இந்த வனத்திற்கு வருகிறது. பூதம் வந்து பார்த்தால் அந்த பொய்கையில 4 பேரும் இறந்து போய் கிடக்கிறார்கள். உடனே இதை பார்த்த அந்த பூதம் ஆச்சரியப்படுகிறது. ஏடா இவர்களை கொல்வதற்கு நாம வந்தா ஏற்கனவே இவர்கள் செத்து போய் கிடக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, சரி இந்த தர்மன் எங்க இருக்கிறான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தர்மருக்கு இருக்கின்ற திசையை நோக்கி பூதம் போகுது.
அங்கே போய் பார்த்தா தர்மன் மயக்கத்தில் இருக்கிறான். அவனை பார்த்து விட்டு சரி இவனும் செத்து போயிட்டான் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூதத்திற்கு கோபம் அதிகமாகுது. நம்மளை அவமானப்படுத்தின அந்த முனிவரை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக முனிவர் இருக்கின்ற திசை நோக்கி போகுது அந்த பூதம். சென்று அந்த முனிவரை கொன்றுவிட்டு அதே அக்னி குண்டத்தில் தானும் இறந்து போகிறது இந்த பூதம். கொஞ்சம் கொஞ்சமாக தர்மருக்கு அந்த மயக்கம் களைப்பு தெளிகிறது. தெளிஞ்சு பார்த்தா தண்ணீர் எடுக்க சென்ற தம்பிகள் 4 பேரையும் காணமே அப்படின்னு சொல்லி துடிச்சு போறாரு தர்மர். உடனே தர்மர் என்ன பண்றாரு, தம்பிகளை தேடிக்கொண்டு அந்த பொய்கைக்கு வந்து பார்த்தால் 4 பேரும் இறந்து போய் கிடக்கிறார்கள். அதை பார்த்த உடனே இவருக்கு மிகுந்த மனவேதனையா இருக்குது. அடடா, நம் தம்பிக்கு 4 பேரும் செத்து போயிட்டாங்களே, இவர்கள் எப்படி செத்திருப்பாங்க அப்படின்னு யோசிக்கிறாரு. உடனே பக்கத்தில் இருக்கின்ற இந்த பொய்கையில ஏதேனும் விஷம் கலந்திருக்குமோ, அல்லது இது ஏதேனும் துரியன் செய்த சதியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு மனவேதனையில் அவர் என்ன பண்றாருன்னா, தம்பிகளே இறந்த பிறகு நாம் மட்டும் உயிரோடு இருந்து என்ன பண்ண போறோம், நாமளும் இறந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொய்கையுடைய தண்ணீரை அள்ளி பருகுவதற்கு தயாராகிறார் தர்மர். அப்பொழுது அந்த அசரீரி குரல் கேட்குது, தர்மா, உன் தம்பிகள் செய்த தவறையே நீ செய்யாத, நான் கேட்கின்ற கேள்விகளுக்கு நீயாவது பதிலை சொல்லிவிட்டு அதன் பிறகு இந்த தண்ணீரை பருகலாம் அப்படின்னு சொல்லுது. என்றைக்குமே எவன் ஒருவன் வாழ்க்கையில் பொறுமையோடு இருக்கிறானோ அவன்தான் வாழ்க்கையிலே ஜெயிப்பான். தர்மன் அந்த பொறுமையிலே சிறந்தவன். அவன் சொல்லுகிறான், சரி, நீ என்ன கேள்விகளை கேட்கப் போகிறாய், நீ கேட்க நினைத்த கேள்விகளை நீ கேட்கலாம் அப்படிங்கிறான் தர்மன். இப்போ அந்த அசரீரி கேள்விகளை கேட்க தொடங்குகிறது. இவை வெறும் கேள்வி பதில்கள் மட்டுமல்ல, மனித குலத்திற்கு தேவையான தத்துவங்கள் தான் இந்த கேள்வி பதில்கள் அனைத்தும். முதல் கேள்வி கேட்குது, பூமியை காட்டிலும் கனமானது எது? பூமி பொறுமையிலே உதாரணம் சொல்கின்ற பொழுது பூமியை தான் சொல்லும். திருவள்ளுவர் சொல்வார், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை அப்படிம்பார். இந்த பூமி என்ன பண்ணுது அப்படின்னா, நல்லவர்கள் கெட்டவர்கள், வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் என்று சொல்லி எந்த ஒரு பேதமும் பூமி பார்ப்பது கிடையாது. அனைத்து பேரையும் பொறுமையோடு தாங்கி கொண்டிருப்பது இந்த பூமி. இந்த பூமியை விட பொறுமைசாலியார்? தர்மன் சொல்கிறான், பூமியை காட்டிலும் கனமானவள் தாய் அப்படின்னு சொல்றான். அடுத்த கேள்வி, ஆகாயத்தை காட்டிலும் விசாலமானவன் யார்? இந்த ஆகாயத்தை பார்த்தா நமக்கு தெரியும் எத்தனை அற்புதங்கள் அதில் அடங்கியிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் பூமியில இருப்பதை விட பல ஆயிரம் மடங்கு அதிசயங்கள் இந்த வானத்திலே இந்த ஆகாயத்திலே இருக்கிறது. அந்த ஆகாயத்தை விட விசாலமானவன் யார்? தர்மன் சொல்கிறான், ஆகாயத்தை விட விசாலமானவன் தந்தை அப்படின்னு சொல்றான். எது வேகத்தால் விருத்தி அடையக்கூடியது? தர்மன் சொல்கிறான், வேகத்தால் விருத்தி அடையக்கூடியது நதி அப்படின்னு சொல்றான். காற்றை விட வேகமானது என்ன?
ஒரு வேகத்துக்கு உதாரணம் சொல்லுகின்ற பொழுது காற்றை தான் சொல்லுவோம். அந்த காற்றை விட வேகமானது என்ன? காற்றை விட வேகமானது மனம் அப்படிங்கிறான் தர்மன். புல்லை விட சீக்கிரம் வளரக்கூடியது என்ன? இதுக்கு தர்மன் சொல்றான், புல்லை விட வேகமாக வளரக்கூடியது கவலைகள் அப்படின்னு சொல்றான். கவலைகள் நமக்கு வந்துட்டா போதும், அந்த ஒரு கவலையிலிருந்து அடுத்த கவலைகள் தொடர்ந்து வளர்ந்து கொண்டே போகும். அப்போ இந்த புல்லை விட வேகமாக வளரக்கூடியது கவலைகள் என்று சொல்கிறான் தர்மன். அடுத்த கேள்வி, பிறந்தும் அசையாமல் இருப்பது எது? பிறந்தும் அசையாமல் இருப்பது முட்டை அப்படிங்கிறான். உறங்கும் போதும் கண்களை திறந்து கொண்டே இருப்பது எது? உறங்கும் போதும் கண்களை திறந்து கொண்டே இருப்பது மீன் அப்படின்னு சொல்றான். அடுத்து, ஆபத்து காலத்தில் ஒருவனுக்கு துணையான நண்பன் யார்? ஆபத்து காலத்திலும் எல்லா காலத்திலும் ஒருவனுக்கு துணையான நண்பன் அவனுடைய தைரியம் அப்படிங்கிறான். அந்நிய தேசம் செல்கிறவனுக்கு யார் துணையான நண்பன்? இப்பொழுது தர்மன் சொல்கிறான், அந்நிய தேசம் தேசாந்திரம் போகிறவனுக்கு துணையான நண்பன் அவன் கற்ற வித்தைகள். இதுதான் ஔவையார் சொல்வா, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படிம்பா. அடுத்த கேள்வி, வீட்டிலே இருப்பவனுக்கு துணையான நண்பன் யார்? தர்மன் சொல்கிறான், வீட்டிலே இருப்பவனுக்கு துணையான நண்பன் அவனுடைய மனைவி. அதே போல எதை விட்டால் ஒருவனை இந்த உலகம் நேசிக்கும்? எவன் ஒருவன் கர்வத்தை விடுகிறானோ அவனை இந்த உலகம் நேசிக்கும் அப்படிங்கிறான் தர்மன். எதை இழந்தால் ஒருவன் எல்லோராலும் வணங்கப்படுகிறான்? எவன் ஒருவன் கோபத்தை இழக்கிறானோ அவன் எல்லோராலும் வணங்கப்படுகிறான். எதை துறந்தால் ஒருவன் செல்வந்தனாகிறான்? எவன் ஒருவன் ஆசைகளை துறக்கிறானோ அவன்தான் செல்வந்தனாகிறான். இந்த உலகத்திலே எவன் பாக்கியசாலி? எவன் ஒருவன் கடன் வாங்காமல் அன்னை தேசம் செல்லாமல் மதியம் கீரை உணவாக இருந்தால் கூட தன் வீட்டிலே உட்கார்ந்து கொண்டு மகிழ்ச்சியோடு உண்கிறானோ அவன்தான் பாக்கியம் செய்தவன். சரி, இந்த உலகத்திலே எது ஆச்சரியமானது? தர்மன் சொல்கிறான், அன்றாடம் இறந்து போகிறவர்களை பார்த்தும் கூட நமக்கு இறப்பில்லை, நமக்கு மரணம் இல்லை என்று சொல்லி ஒருவன் நம்புகிறானே, இதுதான் ஆச்சரியத்திலும் பெரிய ஆச்சரியம் என்று சொல்கிறான் தர்மன். இது போல அந்த யட்சன் நிறைய கேள்விகளை கேட்கிறது. கேட்கின்ற அனைத்து கேள்விகளுக்கும் தர்மன் பதில் சொல்கிறான். இந்த கேள்வி பதிலெல்லாம் நீங்க படிக்கணும் அப்படின்னு சொன்னா வாரியார் சுவாமியுடைய மகாபாரதத்தை படிங்க. நிறைய கேள்வி பதில்கள் அதில் இருக்கும். நான் குறிப்பிட்டது ஒரு சில முக்கியமான கேள்விகளை மட்டும்தான். இப்படி அந்த யட்சன் கேட்கின்ற கேள்விகளுக்கெல்லாம் தர்மன் பதில் சொன்ன பிறகு யட்சன் மகிழ்ச்சி அடைந்து, தர்மா, உண்மையிலேயே உன்னுடைய அறிவை நான் பாராட்டுகிறேன். சரி, இப்போ வந்து நான் உனக்கு ஒரு வரம் தரேன். என்ன வரம் அப்படின்னா, உன்னோட தம்பிகள் 4 பேர் இறந்து போய் கிடக்கிறாங்க. இறந்த இந்த தம்பிகள்ல யாரேனும் ஒருவருக்கு நான் உயிரை கொடுக்கிறேன், யாருடைய உயிர் வேண்டும் அப்படிங்கிறான் அந்த யட்சன். அப்பொழுது தர்மன் சொல்கிறான், நகுலனுக்கு உயிரை கொடுங்கள் அப்படிங்கிறான். உடனே யட்சன் கேட்குது, ஏப்பா, உன்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரியவன் பீமன், வில்லிலே சிறந்த வீரன் என்று பெயர் பெற்றவன் அர்ஜுனன், இவங்க 2 பேர் உயிரையும் கேட்காம நீ எதற்காக நகுலனுடைய உயிரை கேட்கிற அப்படிங்கிறது அந்த யட்சன். அப்ப தர்மன் சொல்றான், சுவாமி, இந்த உலகத்திலேயே மனிதனாக பிறந்த ஒருவன் காப்பாற்ற வேண்டிய தர்மங்களிலே தலையாய தர்மம் என்ன அப்படின்னா தன் தாயுடைய பெயரை அவன் சொல்வது. இப்போ பாண்டவர்கள் நாங்கள் 5 பேர் இருக்கிறோம். நாங்கள் 5 பேரும் ஒரு தாய்க்கு பிறந்தவர்கள் கிடையாது. தர்மன், வீமன், அர்ஜுனன் 3 பேரும் குந்தி தேவிக்கு பிறந்தவர்கள். அதே போல நகுலன், சகாதேவன் 2 பேரும் சிறிய தாயாகிய மாத்திரிக்கு பிறந்தவர்கள். என்னுடைய தாயுடைய பெயரை சொல்வதற்கு நான் மூத்தவன் இருக்கிறேன், என் சிறிய தாயுடைய பெயரை சொல்வதற்கு நகுலன் வேண்டும் அல்லவா, அதனால் தான் அவனுடைய உயிரை கேட்டேன் அப்படிங்கிறான். இதை கேட்டவுடனே அந்த அசரீரியாக ஒலித்துக் கொண்டிருந்த அந்த யட்சன் தன்னுடைய சுய உருவத்தை மாற்றி தர்மதேவன், அதாவது யமதர்மனே தர்மனுக்கு முன்பு தோன்றுகிறார். பாண்டவர்களை காப்பதற்கும் அதே நேரத்தில் தர்மனுடைய தர்மத்தையும் அறத்தையும் அவனுடைய அறிவையும் சோதிக்க அவர் நடத்திய ஒரு நாடகம்தான் இது. மானாக வந்தவரும் அசரீரியாக ஒலித்தவரும் இந்த யமதர்மன் தான். உடனே அவர் சொல்கிறார், தர்மா, உன்னை மகனாக பெற்றதற்கு உண்மையிலேயே நான் பெருமைப்படுகிறேன். உங்களை காப்பதற்காக நான் நடத்திய ஒரு நாடகம்தான் இது. கவலைப்படாதே, உன்னுடைய தம்பிகள் யாரும் இறந்து போகவில்லை, அவர்கள் மயக்க நிலையில் தான் இருக்கிறார்கள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவர்களுடைய மயக்கம் தெளியும் என்று சொல்லிவிட்டு தர்மனுக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் கொடுத்துவிட்டு அங்கிருந்து விடைபெற்று சென்றான் தர்மதேவன். நண்பர்களே, மகாபாரதத்தில் மிக சிறப்பான இந்த நச்சுப்பொய்கை அப்படிங்கிற பகுதியை நீங்களும் படிக்க வேண்டும். அதனுடைய பயனை நீங்களும் அனுபவிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.